டாப் குவாலிட்டியான மாடு மட்டும் தான் நம்ம பண்ணைக்கு வரும். எதுவுமே அலுப்பு சலுப்பான மாடுலாம் எதுவுமே நம்ம பண்ணைக்கு வராது. இந்த மாதிரி குவாலிட்டி ப்ரீடில் இருக்கும். நம்ம மாடு ப்ரீடில் இருக்கும், கிராஸ்லேயும் இருக்கும்.
மாடு நேரில் வந்து பார்த்தா வித்தியாசமாக இருக்கும். எல்லா மாடுமே வாங்கணும் போல தோணுதுண்ணா.
எல்லா மாடுமே வாங்கணும் போல தோணுதுண்ணே.
வாங்கணும் போல தோணுதுண்ணா எல்லாமே.
எல்லா மாடுமே பிரம்மாண்டம்.
ஆமாம், இதெல்லாம் மாடா இதெல்லாம் பொம்மை கடை மாதிரி செஞ்சு கொண்டு வர மாதிரி இருக்குண்ணா.
பண்ணை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துருப்பாங்க, பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வணக்கம் பிரதர், நம்ம ஊர் சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கண்ணா. கால்நடை தோழன் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கடன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ணிருக்கேண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம், வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 200 மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. டோல்கேட்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 30 மாடு வந்துச்சுன்னா HFல 25 மாடு, ஜெர்சியில் ஒரு 5 மாடு வந்துச்சு. ஜெர்சியில் கிடைக்கல, HFல தான் கிடச்சிதுன்னா. அதெல்லாம் சிவாஜி HFல இருக்குது. நொக்கராளி இருக்கிற நம்மள்ட்ட மாடு இந்த வாரம் 30 மாடில் 13 மாடு சேலாக இருக்குது. 17 மாடு இருக்குண்ணா. இப்போ ஸ்டாக் 17 மாடு இருக்குது. தேவைப்படுறோம் கால் பண்ணிட்டு வாங்க, எடுத்துக்கலாம். சிவாஜி HFல மோட்டி டைப்பான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா செவலில் ஒயிட் கலர் ரெண்டு கலர் கலந்த மாடுனது.
ஓகே, ரேரான கலர் என்ன பிரதர்?
ரேரான கலர் அப்படின்னா ஹெவி சைஸ் மாடு, ப்ரீடு மாடு, ஒரிஜினல் ப்ரீடு மோட்டி டைப்பான மாடு.
ஓகே
பிரம்மாண்டமான மடி செட்டு வைக்கணும். இப்போயே மடி பார்த்தீங்கன்னா அரை மடிக்கு மேலே வந்திருக்கு. இன்னும் கண்ணு பொறுத்தான 10 நாள் ஆகும்போது வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி செட்டு வைக்கும்.
ஓகே
தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு இந்த போய் 25 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். இல்லை ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
நரம்பு தரலாம் பாருங்கள், அடி ஃபுல்லாகவே ஒரு நரம்பாக தான் இருக்கும். மடியிலையும் பாருங்கள் நரம்பு தர அருமையாக இருக்கும். ஒவ்வொரு காம்புக்கும் நரம்பு சப்ளை ஆகணும், நல்லா இருக்கணும்.
Okay brother. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா உங்கள் பேருண்ணா?
வணக்கம் சொல்லுங்கள். மாயகிருஷ்ணண்ணா, கள்ளக்குறிச்சிங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? கள்ளக்குறிச்சி. அருள்.
சங்கராபுரம் வட்டம் கள்ளக்குறிச்சி.
சரி, அருள் டைரி ஃபார்ம் எத்தனை டைம் வரீங்கண்ணா?
இது இப்போ தான் ஃபஸ்ட்டு வரோம்.
ஃபஸ்ட்டு வரீங்க. எப்படி வந்தீங்க அருள் டைரி ஃபார்முக்கு?
இந்த யூடியூப் மூலிமா பார்த்து ஒரு 6 மாதம் பார்த்துக்கிட்டு வந்து
சரி, வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்கண்ணே?
10 லிட்ரு வர மாதிரி இப்போ வர மாதிரி பார்த்து வச்சு.
ஓ, வேலைக்கு 10 லிட்டர் வர மாதிரி மாடு வாங்க நினச்சி வந்தீங்க, அப்படி தானே?
ஆமாம்.
சரி, இப்போ நம்ம வீடியோ பார்த்து இங்கே வந்து மாடு நம்பி வாங்கலாமா? மாடு வாங்கலாம்.
வாங்கலாண்ணா, வாங்கலாம்.
சரி, ஓகே, thank you.
விலையெல்லாம் மாதிரியாக கொடுக்குறாங்க, அதெல்லாம் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, thank you.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடுனா HFல ஒரிஜினல் ப்ரீடு மோட்டி டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு, பிரம்மாண்டமான பிளாக் அண்ட் ஒயிட் ஈக்குவலாக இருக்கும்.
நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸான மாடு. இந்த மாடு கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கணும்.
Okay brother.
கறவை தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு இது.
இந்த பக்கம் 25 லிட்டருக்கு மேலே தான் ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ஆனால் நரம்பு தரலாம் பாருங்கள், அடி பைப் மாதிரி தான் நரம்பு தர இருக்கும்.
ஓகே ஓகே. ம்
நல்லா பிறவி மோடி டைப்பான மாடுனா ஒரிஜினல் ப்ரீடு இது.
ம்
HFல ப்ரீடு மாடுனா அதெல்லாம் தேவைப்படுற கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்.
ம்
அது வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. நம்ம உள்ளூர் வாழைப்பள்ளு அது கண்ணுட்டிலேருந்து வளர்ந்த மாடுனா இது.
டபுள் நரம்புண்ணா பிரதர்.
நரம்பு தர அடி ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் இருக்கும். மடி ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்
காம்பு பாருங்க, அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குது.
ம்
பீசுறதுக்கு மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
வணக்கண்ணா.
ஆனால் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு.
ஆற்காடுலேருந்து வரீங்க அப்படி தானே? மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணா?
ஒரு மாடு வாங்கிருக்கேண்ணா.
ஒரு மாடு வாங்கிருக்கீங்க. நல்ல பெருங்குட்டான மாடு தான் பார்த்து வாங்கிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களாண்ணே?
சென மாடு தான்.
சென மாடு. வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கண்ணா?
HF மாடு வாங்கணும்னு வந்தேண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
பிடிச்சிருந்தது.
ம்
அது எனக்கு ஏற்ற மாதிரி மாடு பிடிச்சிருக்குண்ணா.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு வளர்க்கலான்னு ஒரு பிளானில் இருக்கீங்கண்ணா?
இன்னும் ஒரு 10-15 மாடு வாங்கணும்னு ஆசை இருக்குது, பண்ணணும்.
ம் பண்ணணும். ஒரு பெரிய பண்ணையாக வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம்,
சரி, திருப்தியாக மாடு வாங்கியாச்சு.
வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணா, ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு வந்து HF மாடுனா HFல ஹெவி சைஸான மாடு, மோடி டைப்பான மாடு, நல்ல ப்ரீடு மாடு.
ம் ஓகே.
அதெல்லாம் பிறவி மோடி டைப் சுட்டது கிடையாது.
ம்
பிறவி மோடி டைப்பான மாடு, ஹெவி சைஸ்.
ம்
இதெல்லாம் பிக்கப்பில் ஒரே மாடு தானே போட முடியும்.
Okay brother.
தலையத்தில் 30 லிட்டர் கறந்த மண்ணா இது. ரெண்டாவது நீத்து மாடு இந்த மாதிரி 30 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். இன்னும் கண்ணு போகிறதுக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் எடுத்துக்கும்.
ம் ம்
நல்லா மடி செட்டு பாருங்கள், பிரம்மாண்டமான மடி செட்டு வைக்கும்.
மட்டி எங்கே ஸ்டார்ட் ஆகுதுண்ணா பிரதர்?
அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரையும் தான் மடி எடுக்கும். நரம்பு தார பாருங்க, அப்படியே பைப் மாதிரி பீஸ் பைப் மாதிரி தான் நரம்பு தார இருக்கும்.
ம் ம் Okay brother.
மடியிலையும் நரம்பு தார ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, ஒரு அடிக்கு ஒரு காம்பில் இருக்குது பாருங்க.
ம் மாட்டி எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுதுண்ணே?
நல்லா மடி செட்டு இன்னும் 15 நாள் அவனை கண்ணு போடும்போது நான் பின் சுருக்கு ஃபுல்லாக மடி வைக்கணும்.
சுருக்கு பயங்கரமாக இருக்குண்ணா பிரதர்.
அப்போ தான் முன் மடி வைக்குது.
ம்
பின்னாடி என்ன மடி வச்சா தான் மாடு பார்க்கறதுக்கு பவராக நிற்கும்.
ஆ வணக்கம், சொல்லுண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கேன்.
நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
இதோட வந்து ஏழா 8 மாடு ஆயிடுச்சுண்ணா.
8 மாடு. இதுக்கு முன்னாடி 2 மாடு வாங்கிட்டு போனீங்க, நல்ல பெரிய சைஸான மாடு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தானே வாங்கிட்டு போனீங்க? அந்த மாடு எப்படி இருக்குது?
ஆ நல்லாயிருக்கு.
நல்லா கறவை எப்படி இருக்குண்ணே?
ஆ இருக்குது இருக்குது.
சொன்ன கறவை இருக்குங்களா?
ஆ
சரி ரைட்டு. இன்னைக்கு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், கிடாரி கன்று.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு கிடாரி கண்ணு. அதிர்ஷ்டம் நம்மளுக்குண்ணே.
ஆ
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னென்ன சொல்லுங்கள்.
இது எங்களுக்கு தான் கெடாரி கன்று பிடிச்சிக்குது.
ஓ ஓ கிடாரி கண்ணு போட்டிருக்கு, அதனால இந்த மாடு பிடிச்சிருக்கு அப்படி தானே?
கெடாரி கன்று போட்டுங்க தான் பிடிச்சிக்குது எங்களுக்கு. ஆமாம்.
நம்ம அருள் டைரியில் வந்து மாடு வாங்கலாமா? நம்பி வாங்கலாம்.
ஆ வாங்கலாம்.
நான் இப்போ பார்க்குற மாதிரி தான் HFல கிராஸ் டைப்பான மண்ணா கிள்ளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா உருவம் பாருங்க, நைட் கட்டான மாடு இது. ஒரு இடத்துல ஒரு எலும்பே தெரியாது, மொழு மொழுன்னு தான் இருக்கும்.
நல்லா ஊசி காமண்ணா பிரதர்.
நல்லா கருங்காமல ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுனா 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் ஆகும்.
ஓகே
நல்லா சதர கட்டு மடி, தொங்கு மடி கிடையாது, மடி சதர சதர மடி இருக்கும்.
ஓகே பிரதர்.
நரம்பு தார எல்லாத்துலேயும் அருமையாக இருக்கும். நல்லா காம்பு அரட்டிக்கு ஒரு காம்பில் இருக்குது. ரெண்டு நேரமும் கறவை 20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும்.
ம் நல்லா கட்டக்கால் மாடுண்ணா பிரதர்.
தலையத்தில் 20 குறுங்கால் மண்ணா, குறுங்கால் நெய் கட்டாமல் நல்லா உடம்பு கணும். இன்னும் கண்ணு போகிறது எங்கள் கணக்கு இன்னும் 20 நாள் டைம் பண்ண காட்டில் 20 நாள் ஆகும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க.
ம் ஓகே.
இப்போ தான் ஒரு அரை மடி வச்சிருக்கு. இன்னும் 20 நாள் ஆகும்போது மடி ஃபுல்லாக வைக்கணும். நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HF Jersey mix ஆன மாடுனா கொம்பு பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன கொம்பு, மீச கொம்பில் சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு.
ம் ஓகே. ம்
நல்லா மடி செட்டு பாருங்களா, சதர்கட்டு பயில் நல்லா அடைச்சி மடியில் அருமையான மாடுனா அது.
ஓகே பிரதர்.
காம்பு வந்து ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
ரோஸும் கருவு மிக்ஸ் ஆன காம்பு பட்டன் காம்புங்களானா. ரெண்டு நேரமும் கறவை 25 லிட்டர் கறந்த மண்ணாது.
ஓகே. ம்
இந்த பக்கம் 25 லிட்டருக்கு மேலே தான் கறவை. கண்ணு போகிறதுக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் எடுத்துக்கும்.
ம்
நரம்பு தர பாருங்க, மடியில் பாருங்க எப்படி நரம்பு ஒவ்வொரு காம்புக்கு எப்படி சப்ளை ஆகுது பாருங்க. அடி வயிறு பூரா வெறும் நரம்பாக தான் இருக்கும். மாட்டில் பால் தர அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும்.
ம் ம்
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடுனா அது. ஹெச்எஃப்னால ஒரிஜினல் ப்ரீடு மாடு, கொம்பு டைப்பில் அமைச்சு சின்ன சின்ன கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸான மாடுனா பெரிய மாடு. இது பாருங்க, அவர் ஹைட்டாக இருக்கக்கூடிய மாடுனா நல்ல எலும்புங்க, ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு. அடிக்கு ஒரு காம்பில் விழுந்துருக்கணும்.
நல்ல ஊசி காமண்ணா பிரதர்.
நல்லா கருங்காம்பு ஊசி காம்பு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
டாப் குவாலிட்டியான மாடுனா தலையத்தில் 30 லிட்டர் இந்த மாடு கறந்த மாடு. இந்த 30 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ஓகே
நாம் அவ்வளோ சொல்லத்தால 2 நேரம் 27 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரதர்.
ஃபேட்டஸ்னா நல்லாயிருக்கும், தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கட்டுத்தில் கட்டினாலும் லட்சுமி மாதிரி இருக்கும். சின்ன மூஞ்சி, நல்லா உருவம் பெரிய உருவம், யானை மாதிரி இருக்கும் நம்ம மாடு.
பெரிய ஒரு இந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் நல்ல தரமான ஊசி போட்டால் சூப்பர் கன்னுட்டி எடுக்கலாம்.
இதெல்லாம் அருமையான கண் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே
குணமானத்தில் செஞ்சு சில மாதிரி தான் இருக்கும், ஒரு எட்டு கூட காலை தூக்காது.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ஆ வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம்ண்ணா.
நல்ல சூப்பரான மாடு தான் வாங்கியிருக்கேன் அப்படி தானே? இந்த மாடு நம்ம வாங்கிட்டு போனா இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாண்ணே?
ஆ 4 பல்லு.
4 பல்லு. 4 பல்லுனா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
ஆ இதெல்லாம் இன்னும் ஒரு 10 கணக்கு வச்சுக்கலாம்.
குணத்துல எல்லாமே நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
எல்லாம் சாதுவார். வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குண்ணா.
வீட்டில் 4 மாடு வச்சிருக்கீங்க. இது 5ஆம் மாடு அப்படி தானே?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னு. அது ஆல் பிளாக்ல சும்மா லைட்டாக தான் அடி வயிறு மடியில் மட்டும் தான் வெள்ளை இருக்கும்.
ம் ம்
நல்லா வெள்ளை கொம்பு, பால் கொம்பு, கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஹெவி சைஸான மாடுனா பல்லு 6 பல், நெய் கட்டான மாடு, டாப் குவாலிட்டியான கெட்டிடுறேன்.
ம் நல்லா நெய்க்கட்டான மாடு.
அது 6 பல்லு நான் 10 கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே பிரதர்.
நல்லா பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இப்படி தலையத்தில் 2 நேரமாக 20 லிட்டரு கறந்த மண்ணாக அந்த 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
okay okay.
கறவைக்கு தீனிக்கு ஏமாத்தாது. ஃபேட்டஸ்னால் நல்லாயிருக்கும். வெயில் கிளைமேட் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய மாடுனா தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
Okay brother.
அந்த மாதிரி ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா. நான் இப்போ பார்க்குற மாதிரி HF Jersey mix ஆன மாடுனா மீடியம் சைஸ் மாடு, கொக்கி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, சும்மா சின்ன சின்ன தான் இருக்கும். நல்லா மீடியம் சைஸ் மாடு, நல்லா மடி செட்னா சதர்கட்டு போய் நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நீளமான காம்பு, மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ம்
தலையத்தில் 2 நேரம் 17 லிட்டரு கரை வந்த மாடுனா இந்த பக்கம் 2 நேரம் 17 லிட்டருக்கு மேலே தான் கரை வரும்.
ம்
நம்ம 17 லிட்டரு சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே அண்ணா வணக்கண்ணே.
ஓகேண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
வணக்கம். காஞ்சிபுரத்துலேருந்து வரோங்க.
உங்கள் பேர் என்ன?
பார்த்திபன். ஒரு மாடு தான் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரிங்கண்ணே.
வந்தால் மாடு பிடிச்சி போச்சு.
ம் 3 மாடு வாங்கியிருக்கீங்க.
3 மாடு ஓட்டுக்காதுட்டான். ஆமாம்.
சரி, நம்ம இந்த வீடியோ பார்த்து நண்பர்களுக்கு வந்து மாடு வாங்கலாமா?
வா, தாராளமாக வந்து வாங்கலாம்.
தாராளமாக வாங்கலாம்.
தாராளமாக வாங்கலாம்.
நம்பிக்கையாக இருக்குது மாடு.
நம்பிக்கையாக இருக்குது மாடு.
Okay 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 ஓகே.
இப்போ பார்க்குற மாதிரி HF மண். அது HF Jersey mix ஆன மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
ஹெவி சைஸான மாடு, பிரம்மாண்டமான உருவம்.
ஓகே.
நல்லா மடி செட்டு பாருங்க, சதர சதர மடி இருக்கும்.
ம்
காம்பு நல்லா கருங்காம்பில் அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. 2 நேரமும் தலையில் 25 லிட்டர் கறந்த மாடு.
ஓகே பிரதர்.
இந்த பக்கம் 25 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்குது. எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய மாடு இது.
ஓகே.
சுழி சுத்தம் தப்பும் கிடையாதுன்னா 10 கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
10 வருஷம் பயப்படாமல் வச்சுக்கலாம்.
10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கோம்னா 6-7 கணக்கு தாராளமாக போனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா செம்பூத்து மண். அது சுட்ட பெரிய மோடி கிடையாது, சுட்ட கொம்பு, சும்மா சின்ன சின்ன கொம்பு இருக்கும்.
ம் ம் ம்
ஹெவி சைஸான மாடு, யானை மாதிரி தான் இருக்கும். நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
நல்லா கருங்க முன்ன பிரதர்.
கருங்காம்பு நல்லா ஊசி காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
பால் பீஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காம்பு 4 காம்பு பஞ்சு மாதிரி இருக்கும். தொட்டிங்கன்னா பால் ஒரு சலு சலுன்னு வரும்.
ம்
இந்த பாவம் 22க்கு மேலே தான் கறவை. நம்ம 22 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா. வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க வாங்கிட்டு போகலாம், இல்லை ஃபார்ம் டைப் போகிறவங்க வாங்கிட்டு போகலாம்.
பிரதர்
இந்த மாதிரிலாம் 20 நாள் ஆகும்போது மடி ஃபுல்லாக வைக்கும், வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
ஜம்முன்னு வைக்கணே.
டாப் குவாலிட்டியான மண்ணா.
ஓகே.
இப்போ பார்க்குற மாதிரி பிளாக் ஜெர்சினா அது கிளி கொம்புங்க.
ம்
இது மாதிரி தான் சின்ன சின்ன கொம்பு இருக்கும்.
ஓகே.
நல்ல ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா 20 நாள் டைம் இருக்குண்ணா.
ம்
ரெண்டு நேரமும் கறவை தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடுண்ணா இது.
ம்
இந்த பக்கம் 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான்.
ஓகே.
தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்குண்ணா. தொட்டியில் அப்படின்னா மூக்கோட்டு தான் தொட்டி குடிக்கும். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா மடி செட்டு வைக்க தொங்கு முடி வைக்க சும்மா சதர் கட்டு மடியாக விரியும், அப்படியே பை விரியும். கண்ணு போட்டணும்.
ஓகே.
நரம்பு தர பாருங்க, அருமையாக இருக்கு. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் நரம்பு தர இருக்கும்.
நல்லா டபுள் நரம்பு.
டபுள் சைடு நரம்பு கொண்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்குற மாதிரி ஜெர்சி மாடு.
ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. நம்ம பண்ணையில இருந்தாலும் ஜெர்சியில் தான் டாப் குவாலிட்டியான மாடு.
சரியான மட்டி என்ன பிரதர்?
ஹெவி சைஸான மாடு. மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு.
Okay brother.
தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு. மடி பாருங்க, அப்படியே அசந்து பார்க்குறவங்க 10 பேர் மாட்டை பார்த்தாலும் அசந்து போய் தான் நிற்கணும்.
ம் ம்
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. கறவை ரெண்டு நேரமும் தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு. இந்த பக்கம் 25க்கு மேலே தான் கறவை வரும். நம்ம 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கானாலும். கறவைக்கு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் அரியா பிள்ளை கூட உட்காந்து பால் கறந்துடலாம். காட்டு மேய்ச்சி மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது கூட போய் பால் கறந்துடலாம். அந்த மாடுலாம் ஒன்றும் பண்ணாது.
அவ்வளோ சாதுவான மாடுண்ணே.
ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுனா. பார்க்குற மாதிரி HF மாடுனா அது.
ஓகே.
HF original breed, பிரிவிலே மோடி டைப்பான மாடு.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடுனா.
ம்
உடசல் மாடு. இந்த மாடு கறி மாடு கிடையாது, உடசல் மாடு. நம்ம எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு கறவடிக்கூடிய மாடு.
ம்
ரெண்டு நேரம் கறவை 20 லிட்டர் கறவை வரணும். 20 லிட்டருக்கு மேலே தான் நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ம்
ஃபார்ம் டைப் போகிறோம் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ்க்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம். மாடு ரொம்ப ஹெவி சைஸான மாடு. ஏன்னா கண்ணு பார்த்தா 20 நாள் டைம் இருக்குது.
ம்
ஃபுல்லாக மடியிட்டு தான் கண்ணு போடும். இப்போ பார்க்குற மாதிரி தான் HF மண். அது ஹச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்ணு போட்டிருக்கு, காலை கண்ணு போட்டிருக்கணும். நல்லா ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர்.
கறவை மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. இப்போ நரம்பு தரல அருமையாக சொரம் அடிச்சதுனால காம்பு சின்ன காம்பாக தெரியும்.
நல்ல நிறம் போட்டு இருக்குண்ணே. ம்
குணமானதில் அருமையான காம்பு பீசது அதில் பஞ்சு மாதிரி இருக்கும். இது ரெண்டு நேரமும் தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த பக்கம் 25 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். டாப் குவாலிட்டியான மாடு. ஆனால் இப்போ பார்க்குற மாடு வந்து HF மண். அது ஹச்எஃப்ல ABS quality இருக்குது.
ஓகே பிரதர். ம்
நல்லா கலர் பாருங்க, நல்லா ஹெவி, நல்லா பிளாக் கலர் பேட்சான மாடு. பிரம்மாண்டமான மடி செட். நான் 30 லிட்டர் கறவை வரணும் அந்த மாடு.
ம்
நல்லா கிளி கொம்பில் ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
நல்லா காம்பு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குன்னா நரம்பு தர எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ஓகே.
கறவைக்கு தீனு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கட்டுத்தில் கிடையாது. தோரணையான மாடு.
ம்
இந்த மாடு காலைல பார்ட்டி வந்தாங்க. இந்த மாடு பார்த்து 10 பேர் இந்த மாடு வேணும்னு கேட்டாங்க. ஆனால் ஒருத்தர் இந்த மாடு காலையிலேருந்து கேட்டுட்டு இருந்தார். கொஞ்சம் விலை படியாச்சு.
ம்
அவர் மாடு அவர் நானே பிடிச்சின்னு பிடிச்சிட்டே இருந்தேன் அந்த மாடு.
ஓகே.
இப்போ பார்க்குற மாடு ஜெர்சியில் மோட்டி டைப்பான மாடு, நல்லா பெரிய மோட்டி டைப்பான மாடுனா ஜெர்சி ஒரிஜினல் ப்ரீடு இது.
ஓகே.
நல்லா மடி செட்டு பாருங்க, சதர் கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு 15 நாள் டைம் ஆகும். ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போகிற ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
தலையத்தில் 15-லேருந்து 17 லிட்டர் கறந்த மாடு, ரெண்டாவது நீத்து மாடு.
ஆ.
2 நேரம் கறந்தப்போ நம்ம 17 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா குணமான காம்போஸில் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
ஜெர்சியில் மோடி டைப்பில் வேணும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
எஸ்என்எஃப் ரேட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணா பிரதர்?
எஸ்னா ஃபேட்டு நல்லாயிருக்கும், தீனி தண்ணி நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த வித பிரச்சனை இருக்குண்ணா? சூப்பர் மாடண்ணா பிரதர்.
எந்த பிரச்சனையும் மாட்டில் வரும். குணமானதில் அரியா புள்ள மாதிரி தான் இருக்கும்.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.